லக்னாதிபதி மற்றும் சந்திரன் வாழ்க்கையின் ஆரம்ப ஒளியும் இறுதி சோதனைகளும். ஒரு மனிதனின் வாழ்க்கை இரு திசைகளில் சுழல்கிறது. முதலில் லக்னமும் லக்னாதிபதியும், பிறகு சந்திரனும் அதன் பலவீனங்களும். லக்னாதிபதி பலமாக இருந்தால் மனிதனின் ஆரம்ப வாழ்க்கை ஒளி வீசும். இளமையில் கல்வி, தொழில், புகழ், சமூகத்தில் உயர்வு எல்லாம் கைகூடும். அவரின் வாழ்க்கை வெளிச்சமாகத் தெரியும். அவரை சுற்றியுள்ளோர் அவரை முன்னேற்றத்தின் சின்னமாக காண்பர். ஆனால் சந்திரன் பலவீனமாயிருந்தால் பின் காலங்களில் அந்த ஒளி மங்கத் தொடங்கும். மனதில் அமைதி குறையும். உறவுகளில் பிணக்கம் உருவாகும். உடலில் நோய், மனதில் குழப்பம், வாழ்க்கையில் தனிமை இவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்து சேரும். ஏன் என்றால் சந்திரன் மனிதனின் மனதை இயக்கும் சக்தி. அவன் வாழ்க்கையின் இறுதி காலம் சந்திரனின் வழியே செல்கிறது. சந்திரன் பலவீனமாயிருந்தால் அந்த வழி ஒளியற்ற பாதையாக மாறும். ஆனால் நினைவில் கொள், ஜோதிடம் எப்போதும் ஒரு எச்சரிக்கையை மட்டும் தருவதில்லை. அது ஒரு வழியையும் தருகிறது. சந்திரனை பலப்படுத்த பெண் தெய்வங்கள் வழிபாடு, நீர்நிலைகளில் குளித்தல், உணவு தண்ணீர் தானம், அமைதி, கருணை, அன்பு ஆகியவற்றை வாழ்க்கையில் நடைமுறையாகப் பேண வேண்டும். அம்மாவுக்கு சேவை செய்வது, நீருக்கு மதிப்பு கொடுப்பது, சுத்தமான மனம் கொண்டு வாழ்வது இவை சந்திரனின் சக்தியை மீண்டும் உயிர்ப்பிக்கும். லக்னாதிபதி ஆரம்பத்தை ஒளிவீசச் செய்கிறது. சந்திரன் இறுதியை அமைதியாக்குகிறது. இரண்டும் சமநிலையில் இருந்தால் மனித வாழ்க்கை பிறவியிலிருந்து இறுதி வரை முழுமையான ஒரு தெய்வீக பயணமாக மாறும். மனிதனின் போராட்டத்தை மாற்றத்திற்கு உட்படுத்த இது ஒன்றே தீர்வாக உள்ளது.